வழிகாட்டும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, திருப்பாடல் 32 இறைச்சொற்றடர் 8 நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லி எம்மை ஒரு தந்தைக்குரிய கரிசனையோடும் கவனத்தோடும் செம்மையாய் நடத்துகிறவரே, நன்றி பிதாவே. இதோ ஒரு புதிய நாள் மலரும் இவ்வேளையில் உம் திருமுக ஒளி கண்டு உமது ஆசீர் கேட்டு வருகின்றோம். இந்நாளிலே அன்பின் ஆண்டவரே, அரசு மற்றும் தனியார் வாகனங்களில் பேருந்து நடத்துனர்களாக பணியாற்றும் நபர்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்றோம். தெய்வீக பிதாவே, எப்படி சொந்த வாகனங்களை வைத்திருப்போர் தம் விலை உயர்ந்த உடைமைகளாகிய வாகனங்களின் மீதும் அதில் பயணிக்கும் தமது அன்பு உறவுகள் மீதும் ஒரு சேர கவனமாக பொறுப்பெடுத்து பாதுகாக்கின்றார்களோ, அதுபோலவே பொது வாகனங்களாகிய பேருந்துகளில் ஏறி பயணம் செய்யும் பயணிகளை அவரவர் செல்லும் இடங்களில் பத்திரமாக இறக்கிவிடும் வரை அவர்கள் மேல் தார்மீக பொறுப்பெடுத்துக் கொள்ளும் நடத்துனர்களுக்கு உமது ஆசீரை பெருவாரியாக பொழிந்தருளும். பொறுப்புணர்ந்து செயல்படுவோரை நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே என பாராட்டி வெகுமதி வழங்குபவரே, பெரும் பொறுப்பினை உள்ளடக்கிய இப்பணியை செய்வோரை நீரே நலன்களால் நிரப்ப. சரியான சில்லறை கொண்டு வராத பயணிகளிடம் வாக்குவாதம் செய்யும் சூழலில் பொறுமையையும் சொல் பேச்சு கேட்காமல் படியில் பயணம் செய்யும் இளைஞர்களை கடிந்து கொள்ளும் பொழுது தந்தைக்குரிய கண்டிப்பையும், உரிய பேருந்து நிறுத்தம் வந்த பின்பும் உடனே இறங்காமல் நேரத்தை விரயம் செய்வோரை கையாளும் பொழுது நாவடக்கத்துடன் செயல்படவும், பயணச்சீட்டு வாங்காமல் பிடிபடும் நபர்களை சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு மனித மாண்பு சிதையாமல் நடத்தவும் பொறுமை, கவனம், கடமை உணர்வு இவற்றால் நிரப்பி அவர்கள் பக்குவத்தோடும் பொறுப்புணர்வோடும் செயல்பட்டு தம் பணியில் நிறைவு காண்பார்களாக. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய கிறிஸ்து இயேசு வழியாக உம்மை நோக்கி எழுப்புகிறோம். எம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தும் அன்பின் பிதாவே, ஆமேன்.